இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
ஊழலை மறைக்கும் தலைவர்களுக்கு பதவி உயர்வு கிடையாது. தங்கள் துறைகளில் கிடைக்கப்பெறும் ஊழல் புகார்களை மறைக்கும் தலைவர்களுக்கு பதவி உயர்வு கிடையாது என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் திட்டவட்டமாக கூறினார். அது யாராக இருந்தாலும் அவர்களுக்கான தண்டனையை நாட்டின் தலைமைச் செயலாளரும் பொதுச்சேவைத்துறை இயக்குநரும் தீர்மானிப்பார்கள். ஊழல் நிகழ்ந்தால் அதனை மறைக்க தலைவர்கள் ஏன் முற்படுகின்றனர் என்பது ஆராயப்பட வேண்டும். அரசு துறை மக்களுக்கு சேவை செய்வதற்காக உள்ளது, ஊழல் செய்வதற்காக அல்ல. அதோடு ஊழலை ஒழிக்க அனைத்து தரப்பினரின் ஒத்துழைப்பும் அவசியம் என டத்தோஸ்ரீ அன்வார் வலியுறுத்தினார். ஒற்றுமை அமைச்சின் ஏற்பாட்டில் மாணவர்களுக்கான உறக்கப்படி போட்டி. மாணவர்கள் மத்தியில் வாசிப்பு பழக்கத்தை மேம்படுத்த ஒற்றுமை அமைச்சு தேசிய நூலகத்துடன் இணைந்து உறக்கப்படி எனும் போட்டியை ஏற்பாடு செய்திருந்தது. இப்போட்டியில் நாடு முழுவதும் உள்ள பாலர் பள்ளி மாணவர்கள் பங்கேற்றனர். உறக்கமாக வாசிப்பதன் மூலம் மாணவர்கள் தங்களின் வாசிப்பு பழக்கத்தை மேம்படுத்திக் கொள்ள முடியும். கடந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கி ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடத்தப்பட்ட போட்டிக்கான தேர்வு சுற்றில் பாலர் பள்ளிகளைச் சேர்ந்த நூற்று நாற்பது மாணவர்கள் பங்கெடுத்தனர். அதிலிருந்து ஒரு மாநிலத்திற்கு பத்து மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இப்போட்டியின் நிறைவு விழா கோலாலம்பூரில் உள்ள சுற்றுலாத்துறையின் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை எடுத்து வழங்கினார். இந்த வாசிப்பு போட்டியை அடுத்த ஆண்டிலும் நடத்தி ஆட்டிசம் பிள்ளைகளை பங்கெடுக்க செய்யும் திட்டம் உள்ளதாக செனட்டர் சரஸ்வதி மேலும் கூறினார். அர்விந்த் கேசவன் அணிக்கு மஇகா பஹாங் இளைஞர் பிரிவு முழு ஆதரவு. மஇகா தேசிய இளைஞர் பிரிவு தலைவர் பதவிக்கு களமிறங்கும் நடப்பு செயலாளர் அரவிந்துக்கும் துணைத் தலைவர் பதவிக்கு முன்னேறும் நடப்பு பொருளாளர் கேசவனுக்கும் மஇகா பஹாங் மாநில இளைஞர் பிரிவு முழு ஆதரவு தெரிவித்துள்ளது. அண்மையில் மாநில இளைஞர் அணியுடன் நடைபெற்ற சிறப்பு சந்திப்பு கூட்டத்தில் அனைத்து உறுப்பினர்களும் ஏகமனதாக இம்முடிவை எடுத்ததாக மாநில இளைஞர் பிரிவு தலைவர் உகணேஸ்வரன் கூறினார். மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ சா விக்னேஸ்வரன் தலைமையில் இளைஞர் அணிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையில் மஇகா பஹாங் மாநில இளைஞர் பிரிவின் முடிவுக்கு மஇகா ரவுப் தொகுதி கட்டுப்படுவதாகவும் அர்விந்த் கேசவன் அணிக்கு நாங்கள் முழு ஆதரவு வழங்குகின்றோம் என அத்தொகுதி காங்கிரசின் இளைஞர் பிரிவு தலைவர் பிரகதீஸ்வரன் குறிப்பிட்டார். நகைச்சுவை நடிகர்கள் கிங்காங், முத்துக்காளை தங்களின் சினிமா துறை அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். தமிழ் சினிமா துறையில் நகைச்சுவை நடிகர்களாக வலம் வரும் கிங்காங் மற்றும் முத்துக்காளை மலேசியாவிற்கு சிறப்பு வருகை புரிந்துள்ளனர். ஈப்போவில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட அவர்கள் மலேசிய ரசிகர்களை சந்தித்து கலந்துரையாடியும் வருகின்றனர். தங்களின் திரைப்பட அனுபவம் மற்றும் நிஜ வாழ்க்கை சம்பவங்கள் குறித்து செய்தியாளர்களுக்கு அளித்த சிறப்பு பேட்டியில் அவர்கள் பேசினர்.
சென்னையில் வந்து டைரக்டரு, அதாவது டேரக்டருடைய குரூப் அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் வந்தாங்க. வந்துட்டு வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஆடிஷன் இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் ஒரு மேனேஜர் எனக்கு ஃபோன் பண்ணார். என்னடா ஹிந்தி படமா, ஷாருக் கான் ஹீரோவா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருந்தது, ஒரு பக்கம் பயமாக இருந்தது. சரி என்னடா ஒரு ஹிந்தி படம், ஹிந்தி சூப்பர் ஸ்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனேன். பார்த்தா என் சைஸ்லேயே ஒரு இருபத்தஞ்சி பேர் உயரம் கம்மியாக குள்ளமானவர்கள் நிறைய பேர் வந்தாங்க. நான் என்ன நினச்சேன், சரி ஏதோ இருபத்தஞ்சி பேர் கூட ஏதோ ஒரு சீன் இருக்குது, ஹீரோ கூட ஹீரோயின் கூட அப்படின்னு நினச்சிட்டு போனேன். போன உடனே அவங்க சில விஷயமெல்லாம் சொன்னாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஹீரோ வந்து காட்டுக்குள்ளே வந்துடுவார், நான் இருப்பேன் அங்கே காட்டிலே நான் இருப்பேன். அங்கே வந்து வழி கேட்பார், அதாவது அட்ரஸ் கேட்பார். இந்த மாதிரி நான் வெளியே போகணும், ஹைவே ரோடு ரோடு கிதிரே அப்படின்னு அவர் கேட்பார் அவர் லாங்குவேஜில். நான் என்ன பண்ணுவேன், எனக்கு வந்து பாஷை தெரியாது, அதனால் நான் என்ன பண்ணுவேன், என்னுடைய பாஷையில் நான் வந்து அவர்கிட்ட அட்ரஸ் சொல்லுவேன். எப்படின்னா அப்படின்னு எனக்கு அவருக்கு நான் சொல்கிறது அவருக்கு புரியல. அவர் வந்து ஹிந்தியில் கேட்பார், அவர் எனக்கு புரியல. அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு சீன் வரும். பார்த்தீங்கன்னா நான் ஷூட்டிங் காலையில் போனேன், பார்த்தா நான் மட்டும்தான் இருக்கிறேன். அப்போ நான் வந்து உதவி அசிஸ்டன்ட் டைரக்டர் கேட்டேன், சார் அன்றைக்கி இருபத்தஞ்சி பேர் வந்தாங்களே, யாருமே கேட்டால் நான் மட்டும்தான் வந்திருக்கேன். அப்புறம் தான் அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் சொல்கிறாரு, அன்றைக்கி வந்து எல்லாரும் வந்தாங்க, ஆடிஷன் பண்ணோம், ஆனால் செலக்ட் ஆனது நீங்கள் மட்டும்தான் அப்படின்னாரு. ஆஹா கடவுளே, பார்த்தீங்களா ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் கூட ஒரு அருமையான சீனு, இப்படி வந்து ஒரு அமைப்பு கிடச்சிது, உண்மையிலே அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த சீன் எடுத்தாங்க. ஷாருக் கான் சார் வந்து ரொம்ப பாராட்டினார் என்ன பாராட்டி எனக்கு இங்கே மொத்தம் கொடுத்தாரு. நல்லா பண்ணீங்க, சூப்பராக பண்ணீங்கன்னு சொல்லிட்டு நல்லா நல்லா என்கரேஜ் பண்ணி நல்லா பாராட்டினார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா படம் ரிலீஸ் ஆகி ஒரு பத்து நாளில் முந்நூறு கோடி கிராஸ் ஆயிடுச்சு. இந்திய சினிமாவிலே பத்து நாளில் படம் ரிலீஸ் ஆகி உலகம் பூரா படம் ரிலீஸ் ஆகி முந்நூறு நாள் வசூல் பண்ணது இந்த படம் தான். அதுக்கு வந்து மும்பையில் பார்த்திங்கன்னா செவன் ஸ்டார் ஹோட்டலில் ஒரு விழா நடத்துனாங்க, அதாவது சக்ஸஸ் மீட்டிங்னு நடத்துனாங்க. அதில் வந்து ஷாருக் கான் சார் வந்து என்னை மேடையில் ஏற்றி என்னை பேச சொல்லி எனக்கு வந்து ரொம்ப என்ன சொன்னார், ஒரு ஒரு உயர்வாக இது பண்ணி விட்டார். அவ்வளோ மரியாதை கொடுத்து என்னை வந்து வேறு மாதிரி பாராட்டினார். அதே மாதிரி நான் என்ன பண்ணேன், சார் நானும் உங்களுக்கு கட்டி பிடிச்ச முத்தம் கொடுக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி அவருக்கு நான் வந்து இந்த இடத்துல முத்தம் கட்டி பிடிச்ச முத்தம் கொடுத்தேன். அது பார்த்திங்கன்னா எல்லாமே இப்போ பார்த்திங்கன்னா நெட்டில் வைரலாக இருக்கும் அந்த still.
Karate black belt, silambam, gymnastic, skating இதெல்லாம் கற்றுக்கிட்டு ஒரு ஸ்டண்ட் நடிகராக வரணும்னு ஆசைப்பட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் சென்னைக்கு வந்தேன். தொண்ணூற்றி ஏழில் ஸ்டண்ட் மெம்பர் ஆனேன். ஸ்டண்ட் மெம்பராகி ஷூட்டிங் பண்ண முதல் படம் இளைய தளபதி விஜய் சார் நடித்த காதலுக்கு மரியாதை இல்லை, ஃபைட்டராக போனேன், ஃபைட்டர் ஹெல்ப்பராக போனேன். ரெண்டாவது படம் பொன்மனம், இளைய திலகம் பிரபு சார் படம். நடிகர் திலகத்து ரசிகனான நான் இளைய திலகம் பிரபு சார் மூலியமாக இயக்குனர் எஸ்பி ராஜ்குமார் சார், எங்களுடைய ஸ்டண்ட் மாஸ்டர் ஸ்டண்ட் சிவா, இந்த மூணு பேரும் பொன்மனத்தில் அறிமுகப்படுத்தினாங்க ஒரு ஸ்டண்ட் காமெடி நடிகராக. அதுக்கப்புறம் என்னுடைய கெரியர் அப்படியே ஸ்டார்ட் ஆச்சு. அடுத்து அப்படியே வந்து கவுண்டமணி சார் என்னுயிர் நீதானே, டே அக்கா ரொம்ப அழகாக இருக்காங்கண்ணே, அந்த காமெடி ஃபேமஸ் ஆச்சு. அப்புறம் வடிவேல் அண்ணன் கிடைச்சாரு, அப்புறம் விவேக் சார் கிடைச்சாரு. அப்படியே ட்ராவல் ஆகி கிங்காங்க சார் சொன்ன மாதிரி நானும் ஒரு முந்நூறு படத்தை அப்படியே நெருங்கிட்டேன். ஒரு ஸ்டண்ட் நடிகராக இருந்த நான் அப்படியே காமெடியாக ட்ராவல் பண்ணி அப்படி போயிட்டுருக்கேன். எனக்கு மனசு பிடிச்ச இயக்குநர்கள்லாம் பழைய இயக்குநர்கள் நிறையா இருக்காங்க. K S Gopalakrishnan, P R Panthulu, Bhim Singh, Sridhar sir, Balachander sir, இன்னும் இன்னும் நிறையா பாரதிராஜா சார், இந்த மாதிரி நிறையா இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து டைரக்ஷன் தர ஜாம்பவான்கள். இப்போ இருக்கிற எல்லாருமே வந்து ஜாம்பவான்கள்லாம் குறை சொல்லல, இருந்தாலும் எனக்கு அவங்க ரொம்ப பிடிக்கும்.
மனைவி கழுத்தறுத்து கொலை, கணவர் கைது. கிள்ளானில் உள்ள பங்சாபூரி அடுக்குமாடி குடியிருப்பில் தனது மனைவியை கழுத்தறுத்து கொன்றதாக நம்பப்படும் கணவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இருபத்தெட்டு வயதுடைய மனைவி வீட்டில் கட்டிலில் கழுத்தறுக்கப்பட்ட நிலையில் கிடந்ததாக தென்கிள்ளான் மாவட்ட போலீஸ் தலைவர் ஏசிபி சா ஹுங் ஃபோங் தெரிவித்தார். கல்யாணம் செய்து கொண்ட நாளிலிருந்து அந்த தம்பதியருக்கு இடையில் சண்டை ஏற்பட்டு வந்துள்ளதாக நம்பப்படுகிறது. அப்பெண்ணின் கழுத்து மற்றும் உடலின் பல பாகங்களில் வெட்டுக்காயங்கள் இருந்தது பிரேத பரிசோதனையில் தெரியவந்தது. இக்கொலையை செய்ததாக நம்பப்படும் முப்பத்தோரு வயதுடைய லோரி ஓட்டுநர் விசாரணைக்காக கைது செய்யப்பட்டு ஏழு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சா ஹுங் ஃபோங் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.